அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். இந்த வீடியோவோட தலைப்பு உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் ஆரம்பம் அப்படிங்கிற தலைப்பில் தான் பார்க்க போகிறோம். மீண்டும் உங்களுக்கான அந்த தலைப்பை சொல்கிறேன், உச்ச சுக்கிரனின் உஜால் அண்டு குஜால் ஆரம்பம். சார் இது என்ன மொழி சார், இது தமிழா? அது அதுக்கு என்ன அர்த்தம்? உஜால் குஜால்னு ஏதோ இஷ்டத்துக்கு சொல்கிறீங்க. ஆமாம், கலோக்கியலாக சொல்கிறப்ப தான் உங்களுக்கு புரியும். உஜால் அப்படிங்கிறப்ப இனம் புரியாத ஒரு உற்சாகம், என்ன காரணம்னே தெரியல, ஒரு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கேன், ஒரு உற்சாகமாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வரும். அதனால தான் உஜால்ங்கிற. அண்டு குஜால்னாக்கா அப்படியே ஒரு திருப்தி, சந்தோஷம், நிம்மதி. அது பிஃபோர் எஃபெக்ட். நீங்கள் ஒரு காரியம் செய்யறதுக்கு முன்னாடி இருக்கக்கூடியது உற்சாகம். அது இருந்தால் தான் அந்த காரியத்தில் தீவிரமாக ஈடுபடுவீங்க. அதோட ரிசல்ட் வந்து குஜால், சந்தோஷம், திருப்தி, நிறைவு, நிம்மதி, சாதிச்சிட்டோம்ப்பா அப்படிங்கிற ஒரு தன்மை வரும். அதை தான் இங்கே இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சுக்கிரன் அப்படின்னாலே அது அழகு, கவர்ச்சி, களத்திர காரகன், that is opposite sex. Opposite செக்ஸ்னாலே ஒரு இனம் புரியாத ஒரு ஒரு உற்சாகம், ஒரு வைப்ரேஷன் ஏற்படும். அதுதான் ஓஷோ சொல்லுவார், மெடிடேஷனில் கடவுளை நினச்சி பக்தி, பக்தி, கர்ம அண்ட் ஞான மார்க்கமாக நீங்கள் தியானத்தில் என்ன இதை ஈடுபடுறீங்களோ அது தாம்பத்தியத்தில் முறையான வகையில் ஒரு அன்போடு தாம்பத்தியத்தில் ஈடுபடுறப்ப அது கிடைக்கும் அப்படிம்பாங்க. அந்த ஒரு மெடிடேட்டிவ் அந்த அந்த ஒரு அந்த ஒரு போதம், அந்த ஒரு அனுபவம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அது அந்த சுக்கிரன்கிறது அதுதான் களத்திரக்காரகன்னா அழகு, கவர்ச்சிங்கிறது அங்கே இருக்கும் மெயினாக. வேற என்ன அந்த சுக்கிரனுக்கு சொல்லணும்னா சுகம், கம்ஃபர்ட் லைஃப் அண்டு வண்டி வாகனங்கள். சுகமாக போகிறதுனாலே வண்டி வாகனம், சைக்கிளில் போகிறது, டூ வீலரில் போகிறது, காரில் போகிறது வித்தியாசம் இருக்குது இல்லைங்களா? கார்னாலே அதில் இன்னும் கொஞ்சம் சொகுசு, சொகுசு கார், ரொம்ப மோஸ்ட் அந்த கம்ஃபர்ட்டாக அப்படியே ஃபீல் பண்ணக்கூடிய அந்த மாதிரி. இது எல்லாத்துக்கும் அந்த சுக்கிரன் தான் காரகம். அவன் இப்போ காலபுருஷ தத்துவப்படி 12வது ராசியில உச்சமாகறான். 12 அப்படின்னாலே மோட்சம்.
மோட்சம் அப்படின்னாலே எல்லா வகையிலையும் திருப்தி. எனக்கு இந்த உலக வாழ்க்கை போதும், நிம்மதி, கடவுளுக்கு நன்றின்னு போகக்கூடிய இடம். அந்த இடத்துல வந்து உச்சம். எல்லோருக்குமே இந்த 12 ராசிகளுக்கும் அவங்கவுங்க கர்மாவுக்கு ஏற்றபடி இந்த உச்ச சுக்கிரன் அப்படி ஒரு திருப்தியை, சந்தோஷத்தை கண்டிப்பாக கொடுப்பார். ஏன்னா உச்சம் பெற்ற கோள் அப்படி நல்லா பண்ணும். என்ன முறையா அனுபவிக்கிறீங்களா சந்தோஷத்தை, சுகத்தை? முறையற்ற வகையில் சந்தோஷத்தை, சுகத்தை அனுபவிக்க போறீங்களா? அது அந்த ராசியோட தன்மை, அந்த உங்க ராசி அதிபதி லக்னாதிபதிக்கு அந்த சுக்கிரன் நல்லவரா கெட்டவராங்கிறத பொறுத்தெல்லாம் கொஞ்சம் மாறுபடும். பட் உச்ச சுக்கிரன் ஆல்மோஸ்ட் எல்லோருக்குமே, ஏன்னா காலப்புருஷத்தோடு 12ஆம் ராசிங்கிறதால அதில் வர்றதால கண்டிப்பாக எல்லோருக்கும் ஒரு திருப்தி, சந்தோஷத்தை, முக்தியை கொடுப்பார். அந்த ஒரு தன்மை இருக்கும். இது பொதுவுலேயே இந்த இப்போ வீடு வாங்குறவங்க, அது சுக்கிரன் வந்து வீடு கம்ஃபர்ட் இதுக்கும் நல்ல அப்பார்ட்மெண்ட்ஸு, பெரிய ஆளுங்க பார்த்தீங்கன்னாக்கா பெரிய அப்பார்ட்மெண்ட்ஸை கட்டி வாடகைக்கு விடுற மாதிரி, சொகுசாக வாடகை வர்றதை வச்சுட்டு சுகமாக வாழ்கிற மாதிரி, இல்லை பெரிய லாங்கிங்கில் வீடு வாங்கணும்னு இருக்கிறவங்க வீடு வாங்கிறது, இல்லை பெரிய மெயின் பிளேஸில் மெயின் அந்த கேட்டட் கம்யூனிட்டிம்பாங்க இல்லையா, அந்த மாதிரி இடத்துல எனக்கு ஒரு அப்பார்ட்மெண்ட்டு, ஒரு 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 ஃப்ளாட் ஒன்று வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கைகூடும். அவன் ஃபேவரபுளாக இருக்கான், இப்போ நல்ல தசாபுத்தி போகுதுன்னாக்கா அந்த இதை நீங்கள் அடைவீங்க. இந்த இதில் இது கொஞ்சம் நம்ம அந்த இதில் பார்த்துக்கணும். இந்த சுக்கிரன் வந்து உச்சமாக இருக்கிறார் அப்படின்னாலும் அது வக்ரம் பெறப்ப உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுத்துரும். அப்போ கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுக்காக தான் இந்த இன்ட்ரோடக்ஷன் வீடியோவை யாரும் தவிர்க்கக்கூடாது. ஏன்னா டைரக்டாக அந்த ராசிக்கு அதை நான் ஒரு சில வீடியோலையும் சொல்லியிருக்கேன். நீங்கள் அது மாதிரி டைமிங்கை போடாதீங்க. போட்டிங்கன்னா அந்த இன்ட்ரோடக்ஷனை பார்த்துட்டு போனாதான் நான் அடுத்து அந்த ராசிக்கு சொல்லக்கூடியது ஒரு உங்களுக்கு புரிதல் ஏற்படும். இப்போ உச்ச வக்ரம் அப்படிங்கிறப்ப இது நீச்ச பலனை கொடுக்கும்ன்றிருக்கேன். இப்படி அப்படி பலன்கள் நான் சொல்கிறப்ப அந்த அந்த உச்ச வக்ரமாக இருக்கிறப்ப நீச்ச பலனாக கெட்ட பலன்களாக நடக்கும், நினச்சதுக்கு மாறாக நடக்கும். அதை கவனிக்கணும். எந்த பீரியடுலேருந்து எந்த பீரியடு அதை மாதிரி இருக்கும், மீண்டும் எப்போ அது நேர்கதியில் பயணிக்கிறார், இந்த வக்ர நிவர்த்தி ஆகிறார், அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாதான் அந்த டைமிங்கில் சரி பண்ண முடியும். நீங்கள் பர்டிகுலராக அந்த ராசியில் போய் பார்த்தீங்கன்னா குழம்புவீங்க, என்ன இப்படி சொல்கிறாரு, அப்புறம் அதுக்கு ஆப்போசிட்டாக நெகட்டிவாக சொல்கிறாரு அப்படின்னு குழம்புவீங்க. உங்கள் லைஃப்பை வழி நடத்துறதுக்கு ஒரு ஸ்ரத்தையோடு பார்க்கணும்.
என்ன எல்லாத்தையும் பார்க்க போகிறதில்ல, அந்த இன்ட்ரடக்ஷனை பார்த்துட்டு அடுத்து இழுத்து விட்டா ரெண்டு இதில் நீங்கள் இந்த பர்டிகுலர் ராசியை பிடிச்சிருவீங்க. எல்லாத்துக்கும் ஈவனாக தான் டைமிங் கொடுப்பேன் ஒவ்வொரு ராசிக்கும், அதை பார்த்துக்கணும். இப்போ இந்த சுக்கிரன் உச்ச சுக்கிரனாவே இல்லை, அங்கே மாற்றம். உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்குன்றிருக்கேன். எப்போ அப்படின்னு பார்ப்போம்னா 29/1/2025 முதல் 2/3/2025 வரைக்கும் நேர்கதியில் பயணிக்கிறார் உச்ச சுக்கிரனாக. அப்படி அபரிமிதமான நன்மைகளையோ இல்லை சில ராசிகளுக்கு கெட்டதையும் கொடுப்பார். அந்த தன்மை உங்களுக்கு இருக்கும். இது கிட்டத்தட்ட ஒரு 1 மந்த். ஏன்னா 29/1ன்னா அந்த பிப்ரவரி மாதம் ஃபுல்லாக இருக்கார். அடுத்து மார்ச்சில் 2 தேதி வரைக்கும் அந்த ஒரு 1 மந்த் நேர்கதியில் பயணிக்கிறப்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது 3/3/25 வக்ரம் பெறார். வக்ரகதியிலேயே பயணிப்பார். எது வரைக்கும் அப்படின்னா 3/3/2025 முதல் 13/4/2025 வரைக்கும். இந்த உச்ச வக்ரம்ங்கிறது நீச்ச பலனை கொடுக்கும். நான் சொன்னதுக்கு மாறாக பலன்கள் நடக்கும். உங்களுக்கும் நீங்கள் நினச்சதுக்கு மாறாக நடக்கும். இப்படி வந்துடும், இப்படி முடிச்சிடலான்னு நினைப்பீங்க, சிக்கலாகும். அந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு 1.5 மந்த்ஸ், என்ன ஒரு மாதம் 10 நாள் 12 நாள் அப்படி இருக்கும். அந்த டைம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். 3/3/25 முதல் 13/4/25 வரைக்கும் நீச்ச பலனை கொடுப்பார். ஒத்து வராமல் சிக்கல்கள் வரும். அடுத்து 13/4/25க்கு அடுத்தது வக்ர நிவர்த்தி ஆயிட்டு 14/4/2025 முதல் 31/5/2025 வரைக்கும் மீண்டும் நேர்கதியில் பயணிக்கிறார். திரும்ப அந்த பலன்கள் பாசிட்டிவாக நடக்கும். அந்த வக்ர பெற போண்டி கவனமாக இருக்கணும். அது நீச்ச பலனை கொடுக்கும். 14/4/2025க்கு அப்புறம் திரும்ப நேர்கதியில் பயணிக்கிறப்ப நான் சொல்லக்கூடிய பலன்கள் அந்த பாசிட்டிவான இது நடக்கும். நினச்சது போலயே அனுபவிக்க முடியும். இதை கவனத்தில் வச்சுட்டா தான் நல்லது. இப்போ இந்த 12 ராசிகளுக்கும் அந்த சுக்கிரன் நல்லவனா கெட்டவனாங்கிறத பொறுத்து என்னென்ன மாதிரி நன்மைகள் கொடுப்பாருன்னு பார்ப்போம். இப்போது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு இந்த உச்ச சுக்கிரனின் உஜால் குஜால் பலன்கள் என்ன மாதிரி நடக்கும் போது அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது தொட்டது துலங்கும் நேரம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். தொட்டது துலங்கும் நேரம். ஸோ எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ஏன்னா மகர லக்னம் அண்டு மகர ராசிக்கு மிகவும் யோகாதிபதி, நினைத்ததை முடித்து கொடுப்பவர். குத்து மதிப்பாக செஞ்சால் கூட அதில் உங்களுக்கே தெரியாது நல்லா செஞ்சுருக்கீங்களா திருப்தியாக செஞ்சுருக்கீங்களான்னு. ஆனால் அதை வெற்றியாக மாற்றி கொடுப்பவர் யார் உங்களுக்கு அப்படின்னா அந்த சுக்கிரன். மகர லக்னம் அண்டு மகர ராசிக்கு அப்படி ஒரு யோகாதிபதி, 5 10 கூடையவன், நினச்சதை முடிச்சிடுறது, அந்த மாதிரி பண்ணுவார். அவர் உச்சமாகிறது எங்க? 3ஆம் இடத்துல உச்சமாகிறப்போ அபரிமிதமான தைரியம் வரும்.
எந்த முயற்சி பண்ணாலும் சக்ஸஸ் ஆகும். அதான் தொட்டது தொடங்கும் நேரம் அப்படின்ட்டேன். ஆனால் கூட ராகு இருக்கிறப்ப காமிய ரீதியாக, காம ரீதியாக, குறிப்பாக எதிர்பாலினர் வகையிலையும் பெரிய அளவுக்கு பேராசையோடும், ஏன்னா மூன்றாம் இடத்துல அவன் உச்சமாக இருக்கிறப்ப பெரிய முயற்சி வேணாம். ஸ்டார்ட் வித் ஸ்மால் அப்படின்னு சின்னதை ஆரம்பித்து ஸ்டெப் ஸ்டெப்பாக பெருசாக பெரியபடி போய்க்கலாம். அப்படி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி இரண்டாம் இடத்துல தான் இருக்கார், இன்னும் பாதசனியாகத்தான் இருக்கிறார். அப்போ தேவையில்லாத கொஞ்சம் விரயத்தை சிக்கலை ஏற்படுத்திடுவார். பொதுவில் பாதச்சனி அந்த பயிற்சி ஆகிறதுக்கு ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடியே நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவார். இருந்தாலும் நீங்கள் இப்போ உச்சமாகிறப்ப, ஐந்தாம் இடத்து உச்சமாகிறப்ப பெருசாக நினச்சிக்கிட்டு மேஜிக் ஆஃப் திங்கிங் பிக்குன்னு பெருசாக நீங்கள் நினச்சி மேஜிக் காட்டுவோம் அப்படின்ட்டு ஏதாவது பண்ணீங்கன்னாக்கா சிக்கலாகும். அளவோடு செய்யுங்க, ஸ்டெப் ஸ்டெப்பாக பெருசாக்கிடுங்க. ஷார்ட் டூரேஷனில் சின்னதாக பண்ணி அது நல்ல லாபம் வருதா, அந்த லாபத்தையே அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணி டெவலப் ஆகிடுங்க. அப்படி பண்ணால் நல்லதுங்க. இல்லாட்டி போகிறப்ப சனி பகவான் நல்லது தான் பண்ணுவார். இருந்தாலும் ஓவர் பேராசை பெருநஷ்டங்கிறது எல்லாருக்கும் பொருந்தும். அதை ஞாபகம் வச்சுக்கணும். பெருசாக அகலக்கால் வச்சுட்டு அதை மெயின்டைன் பண்ண முடியாது. இப்போ சில பேர்லாம் சொல்லுவாங்கல்ல, ஆசைக்கு கட்டிடுவாங்க. 3 பெட்ரூம் தாண்டி 4 பெட்ரூம்ஸ் பெருசாக பெரிய பங்களா மாதிரி கட்டிடலாம், பங்களா மாதிரி. அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான தகுதி வேணும், செலவு, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கான இதெல்லாம் இருக்கு இல்லையா? வீடை கூட்டுறது பெருக்கிறது சின்னதாக இருந்தால் காம்பேக்டாக இருந்தால் ஈஸியாக முடிச்சிட்டு இருக்கலாம், சுத்தம் பண்ணிகிட்டு இருக்கலாம். ஒரு ஒழுங்கற்ற வகையில் பெருசாக இருக்குது இதாக இருக்குன்னா மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாகும். அந்த மாதிரி நீங்கள் உங்கள் முயற்சிகளில் பண்ணாதபடி கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நல்லது. ஏன்னா ஐந்தாம் இடத்தில் உங்களுக்கு 3, 12 கூடிய குரு பகவான் இருக்கிறார். பெருசாக, ஏன்னா குரு பகவான் இருக்கிறதுலே பெரிய கோள் அது. ஸோ அது ஐந்தாம் இடத்துல இருக்கிறப்ப பெருசாக யோசிச்சுக்கிட்டு பெருசாக செஞ்சிருவோன்ட்டு பெரிய முயற்சிகள் பண்ணீங்கன்னாக்க விரயமாயிடும். ஏன்னா அவனே 12ஆம் இடத்ததிபதியாகவும் வரான். அதனால தான் பேராசை பெருநஷ்டம்னு. ஏன்னா 2 பேரும் பரிவர்த்தனை ஆகுறாங்க. 3ஆம் இடத்ததிபதியும் 5ஆம் இடத்ததிபதியும் பரிவர்த்தனை. அப்போ உங்கள் புத்தியில் ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். ஆனால் அந்த 3ஆம் இடத்ததிபதி வக்ரம் பெற்று போயிருக்கார். அதை கொஞ்சம் யோசிக்கணும். அது ஒரு குடிகாரரை போல் பிஹேவ் பண்ண வைக்கணும் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். அந்த முயற்சியோட விளைவுகளை நினச்சி பார்க்காம, அதோட தன்மையை புரிஞ்சிக்காம அறியாமையால் மாட்டிக்குவீங்க. அதனால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்டு சுக்கிரன் ராகு இணைந்திருப்பதும் இந்த எதிர்பாலினர்னு சொன்னதில் ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். ஏன்னா 3, 7, 11ங்கிறது காமிய பாவகங்கள், காம பாவகங்கள்மாங்க. ஆசையோட பேராசையோட செய்ய வைக்கும். அது 3ஆம் இடத்துல போய் சுக்கிரனும் ராகுவும் இணைவது தேவையில்லாத முயற்சி, தேவையில்லாமல் அழகு கவர்ச்சியில மயங்கி அது சம்பந்தமாக முயற்சிகள்லாம் எடுத்தீங்கன்னாக்கா சிக்கல் வரும். ஏன்னா உங்கள் லக்னத்திலேயே 3 கோள்கள் இருக்கு. யாரு? 8ஆம் இடத்ததிபதியான சூரியனும் இருக்கார், 7ஆம் இடத்ததிபதி இருக்கார், 6ஆம் இடத்ததிபதி. 6, 9 குடைய அந்த புதனும் இருக்கார். 9ஆம் இடத்ததிபதி இருக்கிறது பரவாயில்ல, ஓரளவு அந்த நியாய தர்மம், ஒழுங்கு, மெடிடேஷன் அதெல்லாம் பண்ணி தப்பிக்க முடியும். ஆனால் புதன்கிறவர் சூரியனோட இணைந்து பயணிக்கிறப்ப அஸ்தங்கதமாவார், வக்ரம் ஆவார், வக்ரம் அஸ்தங்கதம் ரெண்டும் சேர்ந்து இருப்பார். அப்போ கன்ஃபியூஷனை ஏற்படுத்துவார். அதனால் கண்டிப்பாக நல்லா மெடிடேட் பண்ணிக்கணும். உணர்ச்சி வசப்பட்டு பெருசாக செய்ய வேண்டாம். ஸ்மாலாக சின்னதாக ஸ்டார்ட் பண்ணுங்க, அப்படி அப்படியே டெவலப் பண்ணுங்க, அதுதான் நல்லது. இல்லாட்டி 6, 7, 8 கூடைய 3 கோள்கள் அங்கே இருக்கிறப்ப உங்கள் தேவையில்லாத கடனில், சிக்கலில், பகை விரோதத்தில் மாற்றிக்கிறது. அப்புறம் மற்றவங்களுக்கு நீங்கள் அடிமையாயிடுற மாதிரி, மற்றவங்க உங்களை டாமினேட் பண்ணுறது, டைரக்ட் பண்ணுறதுன்னு வந்துடுவாங்க. அப்புறம் பெரியவங்க அவங்கள்ட்டேருந்து சிக்கல் வரும், மிரட்டல், பயமுறுத்துகிற மாதிரி வரும். ஏன்னா 8ஆம் இடத்ததிபதியாக போய் லக்னத்தில் இருக்கிறப்ப பெரிய ஆளுங்க மிரட்ட செய்யறது, அதனால் நீங்கள் பயப்படுறது, ஐயோ அவரை எப்படி ஃபேஸ் பண்ணுறதுன்னு அப்படிலாம் இருக்கும். அதனால் முயற்சிகளில் ஒரு வித கவனம், பேச்சிலையும் ஒரு வித கவனத்தை வச்சுக்கணும். ஏன்னா 2ஆம் இடத்ததிபதி உங்கள் லக்னாதிபதியாகவே வந்து 2இல் ஆட்சியாக இருக்கிறார். சும்மா அறியாமையால் ஏதாவது பேசிட்டு வாக்கை கொடுத்துவிட்டு மாட்டிக்கிறது, ப்ராப்பராக படித்து பார்க்காம இது பண்ணாமல் கையெழுத்து போடுறது, அப்படி அந்த மாதிரி வேலைகள்லாம் வேண்டாம். ஏன்னா அந்த குரு பகவான் 5ல் இருக்கிறப்ப இப்போ புத்தி தடுமாற்றத்தை கொடுப்பார், பேராசையோடு செயல்பட வைக்கிறது. அண்டு வக்ரம் பெறுறதால இதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, சமாளிச்சுக்கலாம். இப்போ இவர் ரொம்ப நல்லவர்னு நினைப்பீங்க, மாறி இருப்பாங்க. இதை சமாளிச்சுக்கலாம்னு நினைப்பீங்க, சமாளிக்க முடியாதபடி போகும். ஆனால் பயப்படுவீங்க, அந்த விஷயம் நல்லதாக இருக்கும். அதனால தான் மெடிடேட் பண்ணிக்க சொல்கிறேன். அண்டு 6ஆம் இடத்துல அந்த செவ்வாய் இருக்கிறது, பாதகாதிபதி 6ஆம் இடத்துல இருக்கிறது நல்லதுங்க. ஏன்னா 6ல் செவ்வாய் இருக்கிறப்ப அபரிமிதமாக நீங்கள் வேலை செய்யறதுல ஒரு ஃபோர்ஸை காட்ட முடியும். ஆனால் அவன் வக்ரம் பெற்று போயிருக்கான். யோசித்து செய்யுங்க. இந்த காரியத்தை செய்கிறப்ப 4 பேர்கிட்ட கேட்டுக்கிறது, நலம் விரும்பிகள்கிட்ட கேட்டுக்கிறது, நல்லா மெடிடேட் பண்ணிட்டேன்னா இப்போ பண்ணிட்டீங்கன்னாக்கா அந்த உள்ளுணர்வு சொல்லும். ஏன்னா வெளியில் உள்ள ஆள் தான் சுமாரான ஆளுன்னு சொல்லுவேன், உள்ளே இருக்கிற ஆள் சூப்பர் ஸ்டார் ஒருத்தர் இருக்கார். மெடிடேட் பண்ணால் அவர் சொல்கிறதெல்லாம் காதில் விழும். அதுபடி பண்ணீங்கன்னா பெரிய அளவுக்கு காரிய வெற்றி வரும். ஏன்னா அவன் வக்ரம் பெற்று போயிருக்கிறதால எகைன் நான் வக்ரம் பெற்று கோள் வந்து ஒரு குடியாடுற போல் பிஹேவ் பண்ண வைக்கும், நம்ம நினச்சதுக்கு மாறாக நடக்கும் அப்படின்லாம் சொல்லியிருக்கேன். அதில் கவனம் தேவை. அண்டு 9ஆம் இடத்துல கேது இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக நீங்கள் பெரிய ஸ்க்ரூட்னைஸ் பண்ணாமல், ஆராய்ச்சி பண்ணாமல், ஏதோ ஒரு இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு ஏதோ ஒரு பரிகாரம் பண்ணுறீங்கன்னா அதில் முழு ஈடுபாட்டோடெல்லாம் பண்ணீங்கன்னா தான் மிராக்கிளை பார்ப்பீங்க. இந்த ஆன்மீக அனுபவமும் உங்களுக்கு ஏற்படும். ஏன்னா சுக்கிரன் வந்து அந்த 9ஆம் இடத்தை பார்க்குறாரு. உச்ச சுக்கிரன் யோகாதிபதி, that is பூர்வ புண்ணியாதிபதி, பூர்வ பாக்கியத்தை பார்க்கறதால அந்த அனுபவங்களும் கிடைக்கும். அந்த ஆன்மீக அனுபவங்கள், அந்த சம் மிராக்கிள்ஸை பார்க்கறதெல்லாம் நடக்கும். ஆனால் நீங்கள் அதை எதிர்பார்க்கக்கூடாது. நடக்கும்னு நான் சொன்னதால் ஏன் அவர் சொல்லியிருக்காருன்னு அகலக்கால் வைக்கிறது, ஓவர் இதெல்லாம் பண்ணக்கூடாது. நீங்கள் செய்கிறபடி சிம்பிளாகவே செய்யணும். இது ஏன் ஓடுது, எதனால் இந்த சக்ஸஸ் கிடைக்குது? இப்போ ஒரு படம் ஓடுதுன்னா அந்த படம் ஏன் ஓடுதுன்னே தெரியாமல் ஓடும். அது மாதிரி ரஜினிகாந்த் படத்தெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா தெரியும், அதில் எல்லாம் ஒரே கதையாக இருக்கும், ஓடிட்டு இருக்கும். இதே வித்தியாசமாக கலை நுணுக்கத்தோட டெக்னிக்கலாக செய்யக்கூடிய கமலஹாசன் படம்லாம் கொஞ்சம் அப்படி இப்படி சொதப்பலா, 10 படத்துக்கு 1 2 ஓடும், மீதி எல்லாம் அடி வாங்கும். இவர் படத்தில் எல்லாம் ஓடும், இல்லை 1 2 எப்பயாவது அடி வாங்கும். இப்படி இதெல்லாம் யோசிங்க. அதனால தான் ஜப தியானம்ன்ற அது மகர லக்னம் அண்டு மகர ராசி அன்புள்ளங்களுக்கு சூப்பர் ஸ்டாராக மாற முடியும். உங்களை தாழ்த்திக்கிட்டீங்கன்னா நம்ம ஒரு டம்மி பீஸு, ஏன்னா நீங்கள் சனி பகவான் தான், ஒரு வேலைக்கார மாதிரி இறங்கிய பணிவோட எல்லாத்தையும் பிஹேவ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் தாங்க. ஏன்னா யோகாதிபதி வலுக்கிறது சூப்பராக இருக்கும். ஆனால் நீங்கள் நோட் பண்ணிக்கணும், இந்த வக்ரம் பெறப்ப, அந்த சுக்கிரன் வக்ரம் பெறப்ப நீச்ச பலனை கொடுப்பார். அப்போ அதீத விழிப்புணர்வு தேவை. நினச்சதுக்கு அப்படியே மாறாக நடக்கும், கவனம் தேவை. இல்லாட்டி தேவையில்லாத அகலக்கால் வச்சு மாட்டிக்கிற மாதிரி பண்ணுறப்ப அந்த டயத்துலலாம் நீங்கள் ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இன்ட்ரோடக்ஷன்லேயே சொல்லியிருப்பேன், அந்த வீடியோவை ஒரு வாட்டி பார்த்துருங்க. பார்த்துட்டு எந்த காலகட்டத்திலேருந்து எந்த காலகட்டம் அவர் வக்ரகதியில் பயணிக்கிறாரோ அந்த காலகட்டம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆப்போசிட்டாக நடக்கும். ஏன்னா நீச்ச பலனை கொடுத்துருவார். ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ 9ஆம் பாவத்தை இந்த உச்ச கோள்கள் பார்க்கறது, ராகுவும் பார்க்கறது, தகுதிக்கு மீறிய வெற்றி செல்வம்லாம் வரும். அது முறையானதை அனுபவிச்சிட்டிங்கன்னா, முறையான வகையில் முயற்சி பண்ணிட்டீங்கன்னா நல்லது. தொட்டது தொடங்குங்கிறது உருப்படா முயற்சிகள், ஒரு கெட்ட ஒழுக்கமற்ற செயல்களில் ஈடுபட்டீங்கன்னா அதுவும் பலிதமாயிடும். ஆனால் பின்விளைவுகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த உச்ச சுக்கிரன் அந்த அழகு கவர்ச்சியில் உங்களை மாட்ட வைப்பார். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா லக்னத்தில் 3 கோள்கள் இருக்கிறது நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். பகை, முறிவு, பிரிவு, பெரியவங்கள் வழியாக பயம், அவங்க மிரட்டுறது, சிக்கல் வர்றதுன்னு வரும்னு இருக்கேன். அதில் ஒரு விழிப்புணர்வு வச்சுட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, அது மெடிடேட் பண்ணிட்டா அந்த பவர் வந்துருங்க. ஒரு ஒரு இது ஒருத்தவங்க பேசுகிறதுக்கு முன்னாடி, செய்கிறதுக்கு முன்னாடி ஒரு யோசிச்சுட்டு பேசுவீங்க. நிதானம் இருக்கும், ஒரு சமநிலை இருக்கும், ஓவராக கூத்தாட மாட்டீங்க. ஒரு நல்லது நடந்தால் அது மாதிரி ஒரு சின்னதாக ஏதாவது கெட்டது நடந்துச்சுன்னாக்கா அப்படியே நொந்து போய் உட்கார மாட்டீங்க. பட் சூரியன் லக்னத்தில் இருக்கிறப்ப கொஞ்சம் திமிரு பேச்சு வரும். பேசக்கூடாதுன்னு நினச்சாலும் உங்களை அறியாமல் பேசிடுவீங்க. ஏன்னா அவன் 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால 8 நாளே ஆக்சிடென்டலாக வந்துருச்சு. ஏன்னா ஆக்சிடென்ட்டுக்கும் உரியது. எதிர்பாராமல் திமிரு பேச்சு, ஆணவ பேச்சு, இன்னும் மற்றவங்க கடுப்பாயிடுவாங்க. ஏன்னா அது வரைக்கும் சாஃப்டாக இருந்தாலும் இன்னும் இப்படி வெடுக்குன்னு பேசிட்டாப்ல அப்படின்னு அது சிக்கலை ஏற்படுத்தும். இதை விழிப்புணர்வு வச்சுட்டிங்கன்னா நல்லது. அது மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த விழிப்புணர்வு வந்துடும். இந்த உச்ச சுக்கிரன் உங்களுக்கு எக்ஸ்ட்ராடினரியாக நல்ல பலன்களை, அதனால தான் தொட்டது தொடங்கும் நேரம்னு இருக்கேன். நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.